மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது?
சுரகுரு
சுக்கராச்சாரியார், தேவகுரு பிரகஸ்பதி எல்லாருமா சேர்ந்து மிதுனம் புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும்போது என்ன ஏற்படுகிறது?
இயல்பு
ஜெயிக்கும். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நீங்கள் எதில் வேணால் பிரகாசமாக இருக்கலாம், இயல்பாக இருந்து பாருங்க, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. இயல்பு தான், சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் உங்களுக்கு உருவாகும்.
சார் ஒரு
சுக்கிரன் மட்டும்தான் இளமையான கடவுள். இந்த இளமை கடவுள் உடம்புல இருக்கும்போது மாடர்னான தாட் உருவாகும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் தான் வந்து உடம்புலே உட்காந்துருக்கார். ஏற்கனவே நீங்கள் ஒரு மாதிரி, ஏன்னா மிதுனராசிக்காரர்கள் வந்து ஏழாம் இடத்துல குரு, ஏழுக்குடைய குரு உடம்புல உட்காந்துருக்கார். அவர் பாதகாதிபதி சார், அந்த ஆளுக்கும் எனக்கும் டீலிங்கே கிடையாது சார். இந்த குரு திசையில தான் சார் எனக்கு டைவர். அந்த அந்த கதையை விடுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் சட்டம் என்ன, ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு சட்ட புத்தகம். இந்த ஜோதிடம் என்ன சொல்லுது? ஏழுக்குடையவன் உடம்புல உட்காந்துருக்கும் போது காதல் பெருக்கெடுத்து ஓடுங்குது. சும்மாவே பெருக்கெடுத்து ஓடும். இந்த வருஷம் ஃபுல்லாகவே மிதுனராசிக்காரர்களுக்கு நீ அழகாக இருப்பேன்னு நான் நினைக்கல, சரி நீங்கள் நான் அழகாக இருப்பேன்னு நினைக்கல, சரி, ஆனால் இதெல்லாம் நடந்துருமோன்னு எனக்கு பயமாக இருக்கு. இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி அலைப்பாயுத டைலாக்லாம், இந்த டைலாக்லாம் உங்களுக்கு ஜென்ரலாகவே வரும். ஏழாம் இடத்துல இருக்கிறவன் உடம்புல இருக்கும்போது எதுக்கு லவ் பண்ணுறேன்னே தெரியாமல் லவ் பண்ணுவோம். நம்ம ஒய்ஃபுக்கே நினைப்பாங்க, இன்றைக்கி என்ன ஆச்சு இவனுக்கு, ஆச்சரியமாக இருக்குது, என்னைக்கு இல்லாத திருநாளாக இவருக்கு காதல்லாம் வந்துருச்சு. சில நாட்கள் தான் போத்து அப்போ தான் அவங்க நம்பவும் மாட்டாங்க. ஏதோ என்னப்பா மனசு எதுவும் சரியில்லையா, என்ன காதல் ரோஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் I love you darling கொடுத்தீங்க, என்ன மனசு எதுவும் சரியில்லையா, ஏன் ஒரு மாதிரி இருக்கே? இல்லையே, நான் சீரியஸாகவே லவ் பண்ணுறேன். அப்பப்போ லவ் பண்ணுங்கப்பா, என்னைக்காவது பண்ணால் அப்படி தான் தோணும். பயமாக இருக்கா இல்லையா? அப்போ ராசியில் சுக்கிரனும் குருவுமாக சேரும் பொழுது காதல் அப்படி பெருக்கெடுத்து ஓடுகிறது. யாரெல்லாம் லவ் பண்ணுறீங்களோ பிரிந்த காதலெல்லாம் சேருகின்ற நேரம். அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா. வாழ்க்கையிலே நண்பர்களே, ஹாப்பி ஒய்ஃபு ஹாப்பி லைஃப்னா கணவனை மனைவியோ மனைவியை கணவனோ பிரிஞ்சிருந்தா ஒரு வெற்றிடம் உருவாயிடும். அந்த வெற்றிடத்தை உலகத்தில் வேற எதனாலையும் நிரப்ப முடியாது. உண்மை என்னன்னா, இயற்கையில் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் துணைங்கிறது நியதி.
இதை எதிர்த்து உங்களால் எப்படி பசி தூக்கம் இதெல்லாம் எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாதோ அந்த மாதிரி இதை எதிர்த்து உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு மனிதன் தன் பரிபூர்ண நிலையை அடையிறது தன்னுடைய வாழ்க்கை துணைகிட்ட தான். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த அன்பு தான் அவங்கள வழிநடத்தி செல்லுது. அதுதான் கட்டுப்போடும் மருந்து. ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து அந்த பரிசுத்த காதலை உங்களுக்கு உணர்த்துகிறார்கள். அது என்ன பரிசுத்த காதல், பரிசுத்தம் இல்லாத காதல்? பரிசுத்த காதல்னா என்ன அப்படின்னா, சுக்கிரன் அப்படிங்கிறவர் தேவகுரு பிரகஸ்பதியோடு சேரும் பொழுது, வசுரகுரு சுக்கிராச்சாரியார், தேவகுரு பிரகஸ்பதி எல்லாருமா சேர்ந்து மிதுனம் புதனுடைய வீட்டில் இருக்கும் பொழுது, புதனுடைய வீட்டில் இருக்கும்போது என்ன ஏற்படுகிறது? ஒரு பவித்திரமான காதல் என்பது உண்டாகிறது. செய்த தவறை உணர்தல் தான் காதலனுடைய முதல் அக்செப்டன்ஸ், அதான் முதல் படி. நீங்கள் செய்த தவறை உணர்ந்து விடுவீர்கள். மிதுனராசிக்காரர்கள் இந்த பீரியடில் நானும் ஒன்று அப்படி சொல்லியிருக்கக்கூடாது என்பதை உணர்ந்து அங்கே சாரி கேட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் சார். இயல்பு தான் ஜெயிக்கும். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நீங்கள் எதில் வேணால் பிரகாசமாக இருக்கலாம், இயல்பாக இருந்து பாருங்கள், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே வராது. இயல்பு தான் ஜெயிக்கும். உங்கள் மனைவிட்டு இயல்பாக இருங்களேன், எல்லாம் சரியாயிடும். ஸோ ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் குருவுமாக சேர்ந்து பிரிந்த காதலை ஒன்று சேர்க்கும். அதே நேரத்திலே உங்களுக்கு ஃபாரின் போகிற யோகங்களை தருகிறது. இந்த ஏழாம் பார்வையாக சுக்கிரன் ராசியில் அமர்ந்து யோகங்களை தருகிறது. படம் நடிக்கிற வாய்ப்பை தருது. ஏழுங்கிறது கூட்டு தொழில். சில பேர் வந்து பெண்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்வார்கள். பெண்களோட லேடி பாசிலாம் இருப்பாங்க, அவங்களோட சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். அவங்களோட பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக இருப்பாங்க, அவர்களோடு சேர்ந்து ஒர்க் பண்ணுற காலம், அவங்களால அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலம். மிதுனராசிக்காரர்களுக்கு அந்த சுக்கிரனுடைய ஏழாம் பார்வையால் பலவிதமான ஒரு சுகபோக வாழ்க்கை என்பது கிடைக்கும். கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் சார், எங்கள் அம்மாவை ஃபஸ்ட்டு முன்னாடி சீட்டில் உட்கார வச்சு கார் ஓட்டணும்னு ஆசைப்பட்டேன். அதெல்லாம் இந்த மாதம் அந்த கனவுகள் நிறைவேறும். எப்படி அந்த கனவு நிறைவேறும்? ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழை பார்க்கிறார், ஏழை பார்த்து கொடுத்துட்றார். ஏழுங்கிறது நியூ எக்ஸ்போசர்ஸ், புதிய புதிய ஐடியாலஜிஸ் உருவாகும். நம்ம ஏன் இதை யோசிக்கல? வர்ற கிளைண்ட்ஸ் எல்லாம் இப்படி பண்ணும்போது அதுலேயே ஒரு ஃபீட்பேக் ஃபார்ம் மாதிரி வச்சு அதை ஃபில்லப் பண்ணி அதை போட்டு அந்த ஃபார்முக்குரியதை நம்ம திரும்ப ரிப்ளை பண்ணால் இன்னும் கொஞ்சம் கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கும். நல்ல ஐடியா, சூப்பர் ஐடியா. சின்ன ஐடியா தான், ஆனால் அது ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்குகிறது. சின்ன ஐடியா.
அந்த புதிய ஐடியா என்பது உருவாகிறது. எப்படி சுற்றி பார்த்தாலும் நமக்கு இது வேஸ்ட்டு தான், இது ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி மக்களுக்கு கொடுத்தோம்னா இதை சாப்பிட்றவங்க இதுவும் சாப்பிடுவாங்க. ஸோ that ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சின்ன ஐடியா ரெஸ்டாரண்ட்டில் கூட. ஆனால் பார்க்குறவங்களுக்கு ஓ இந்த கடையா சூப்பர் கடை, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. சார் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் உங்களுக்கு உருவாகும். சுக்கிரன் மட்டும்தான் இளமையான கடவுள். இந்த இளமை கடவுள் உடம்புல இருக்கும்போது மாடர்னான தாட் உருவாகும். நிறைய பேர் ஜிம்முக்கு போவீங்க, நிறைய பேர் இப்போ தான் பாடி பில்டிங்லாம் பண்ணுவீங்க, நிறைய பேர் ஃபேஷன்லாம் பண்ணுவீங்க, புதிய புதிய ஆடைகள் அணிந்து கொள்வீர்கள். சென்னை வராதுக்கு முன்னாடி வரைக்கும் டவுசர் போடுறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு இழி செயலாக நான் நினச்சிட்டு இருந்தேன், ஷார்ட்ஸ் போடுறதுங்கிறது. சென்னை வந்ததுக்கப்புறம் தான் ஓகே இந்த ஊரில் எல்லாருமே ஷார்ட்ஸ் போட்டுட்டு தான் போகிறாங்க. அப்புறமா தான் தெரியும் இப்போல்லாம் ஷார்ட்ஸ் போட்டு தான் கல்யாணத்துக்கே வராங்க. என்னடா வர வர ஷார்ட்ஸ் ஒரு தேசிய உடை மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் ஊர்லலாம் போட்டு போனால் டவுசர் போட்டு போகிறேன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஊரில் பார்த்தா ரொம்ப சாதாரணமாக எல்லோரும். வெளிநாடுகளில் போனால் இன்னும் மோசம். அவங்க அதாவது டவுசர் போட்டே தான் ஏர்போர்ட்டுக்கே வர்றது. ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்லேயே டவுசர் போட்டு தான் போகிறாங்க. அது ஒரு மாடர்னிசம் கல்ச்சர். அது அந்த இளமை சிந்தனை ஒரு கட்டத்தில் நம்ம போட ஆரம்பிக்கும் போது தான் ஓகே மாறுபட்ட ஒரு பார்வை, மாறுபட்ட ஒரு எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணாத வரைக்குமே அது உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். சார் மஞ்சள் கலர் கண்ணாடி, ரோஸ் கலர் செருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தா பயமாக இருக்கும். நானே நினைப்பேன் இதெல்லாம் போட்டுட்டு எப்படி தான் போகிறாங்க, ரோட்டில் நாய் துரத்தாதான்னு. ஆனால் உண்மையில் அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப இளமையாகவும் ஒரு அட்ராக்டிவாக இருக்காங்கடா எப்படி. அதான் அந்த கலரிங்க. நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த ஸ்பெக் மேக்கர்ஸ்லாம் அது இதெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், இந்த லென்ஸ் காட்டு கண்ணாடிலாம் அவங்கள்ட்டலாம் போய் பாருங்கள், கலர் கலர் கண்ணாடி, கலர் கலர் கண்ணாடி கொடுத்துட்றாங்க. எல்லாரும் ஒரு கலர் கண்ணாடி பண்ணிட்டு சுற்றுறாங்க. அவங்கள பார்க்கும் போதெல்லாம் என்ன 60 வயசு ஆளு ரொம்ப சின்ன பையன் மாதிரி கண்ணாடி போட்டிருக்காரு. முன்னெல்லாம் அந்த கோல்டன் பிரேம் போட்டுட்டு தான் உட்காந்துருப்பாங்க. சொல்லுடா என்னடா அப்படிம்பாங்க. நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு அப்பாவெல்லாம் அப்படி தான் பார்த்துருப்போம், கோல்டன் பிரேம் அப்பா. மாறுகிறது இளமையான தாட்ஸ் என்பது இருக்கு. சுக்கிரன் உடம்புல இருந்தா எதையுமே நேச்சரா இயல்பிலேயே இளமை வந்து விடுகிறது. ஆகியனால மிதுனராசிக்காரர்கள் வாழ்வை மகிழ்ச்சியுடன் கொண்டாட போகுது. இந்த பதிவை பார்த்துட்டு உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் பண்ணி I love you, acceptance தான் ஃபஸ்ட்டு வாழ்க்கையின் முதல் படின்னு ராம்ஜி சொல்லியிருக்காரு. நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் உன்னை லவ் பண்ணவே இல்லை, வா இன்னிலேருந்து இன்னைக்கு நைட்லேருந்து இன்றிலிருந்து ஒரு வருடம் முரட்டுத்தனமாக எல்லாத்தையும் லீவ் போட்டு நம்ம லவ் மட்டும் பண்ணுறோம் அப்படிங்கிற முடிவு எடுத்தீங்கன்னா இந்த பதிவோட வெற்றி. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா சாத்தனுக்குரிய மிக பிரம்மாண்டமான மடம், உலகத்திலே இது ஒன்று தான். இந்த ஸ்ரீமடத்திற்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.